ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலான்னா, நான் வந்து மாடி தோட்டத்தில் இருக்கிற செடியெலாம் வந்து க்ளீன் பண்ணுற வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க, செடியெலாம் எப்படி நம்ம பா மழை டைமில் நம்ம செடியெல்லாம் நம்ம வந்து இப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். இல்லைன்னா அந்த மண் வந்து அடிச்சிட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தான் இப்போ நான் வந்து என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, அதில் வந்து மரம்லாம் இங்கே பக்கத்தில் இருக்கா, வேப்ப மரம் அதெல்லாம் இருக்கா, அது காற்றடிச்சு மொத்தம் இலையெல்லாம் வந்து அந்த கீரை மே கீரை அழுகி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தான் நான் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து குட்டி குட்டியாக வந்து முளைஞ்சு வருதா இப்போ செடி. இது வந்து ஒரே ஒரு மணத்தக்காளி செடி செடி மட்டும்தான் நான் வச்சுருந்தேன். அதில் விதை விழுந்து இவ்வளோ செடி வந்திருக்கு. ஒரு மாதமாக நான் கிட்டத்தட்ட வந்து நான் பார்க்கவே இல்லை, அப்படியே விட்டுட்டேன். இது
இப்போ மழை சீசன் ஆரம்பிச்சிருச்சுல்ல, சரி எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலான்னு பார்த்தா எனக்கே சர்ப்ரைஸ் காத்துட்டு இருந்துச்சு. நிறைய முளைஞ்சிருந்துச்சு, குட்டி குட்டியாக சரியாக மணத்தக்காளி செடி ஃபுல்லாகவே வந்துருச்சு. சரி இது எல்லாமே வந்து இலையெல்லாம் எடுத்து போட்டால் இன்னும் அது நல்லா அழகாக வளரும் இல்லையா, அதுக்காக தான் நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். வீட்டு பின்னாடி இப்படி தான்
இப்படி தான் இருக்கும். நாற்று விட்டுருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து நடவு செஞ்சுருவாங்க. ஃபுல்லாக க்ரீனாக சூப்பராக இருக்கும். இயற்கை எப்போவுமே நம்மளை வந்து கைவிடாது அப்படின்ட்டு இதுதான் இந்த வீடியோ வந்து ரொம்ப வந்து உதாரணம் சொல்லலாம். நான் வந்து ஒரு செடி மட்டும்தான் நட்டேன். ஆனால் நான் நினச்சே பார்க்கல இவ்வளோ செடி வந்து அதில் வந்து முளைஞ்சு வரும் அப்படின்ட்டு. இது ஃபுல்லாமே மணத்தக்காளி செடி தான் முளைஞ்சிருக்கு. அதிசயமாக இருந்துச்சு. ஆனால் பழம் இருந்துச்சு, அதுக்குள்ளே நிறைய பழம் இருந்துச்சு. நான் நான் சாப்பிடுவேன், மீதியெல்லாம் நான் கீழே போட்டு வச்சுருந்தேன். அது பார்த்தா முளைஞ்சு வந்துருச்சா. நம்ம பார்க்காத திடீர்னு பார்த்தா நமக்கு எப்படி சர்ப்ரைஸாக தானே இருக்கும். அந்த மாதிரி தான் எனக்கு இன்றைக்கி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அதுவே வந்து பாகற்காய் செடியும் வளர்ந்துருந்துச்சு. இதில் ஒரே ஒரு புதினா செடி மட்டும் நட்டிருந்தேன். அதுவுமே வந்து அழகாக வந்து துளுத்து வந்துருந்துச்சு. சரி, இதுக்குள்ளே இருக்கிறது நம்ம வந்து இலை எல்லாத்தையும் பொறுக்கிட்டு கல்லும் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறதும் எடுத்துட்டேன். ஏன்னா அது முளைஞ்சி வர்றது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் நான் அதையும் எடுத்துகிட்ருக்கேன். ரொம்ப பெருசாக இருக்கிறது கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறது மட்டும்தான் அந்த மாதிரி தான் எடுத்தேன். அந்த பாகற்காய் செடி இதுதான். அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையுமே எடுத்துட்டு செடியில் ஒரு சாஞ்சிட்டு இருக்கும் இல்லையா, அந்த செடியெல்லாம் வந்து நிமித்தி வச்சு அது மண் க அழகாக அதுக்கு மண் கொஞ்சம் ஃபுல்லாக கட்டி விட்டுட்டு அப்படி இருந்தேன். உங்கள் வீட்டில் தொட்டி இல்லைனாலும் நீங்கள் இப்படியே வைக்கலாம். சுற்றி ஃபுல்லாக கொஞ்சம் நீட்டாக கல் அடுக்கிட்டு அதுக்கு மேலே மண் கொட்டி அதில் செடி வச்சா சூப்பராக வளரும். தொட்டியில் வைக்கிறத விட இந்த மாதிரி வச்சா நம்ம கீழே எப்படி தரையில் வைக்கிறோமோ அதே மாதிரி தான் வருது, நல்லாவும் வளருது செடியும் சூப்பராக. நான் இதுக்கு முன்னாடி நீங்கள் வீடியோ பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல, நாங்கள் இது ஃபுல்லாகவே வந்து சோளம் போட்டோம். அவ்வளோ ஹைட்டாக அவ்வளோ அழகாக வளர்ந்துருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு.
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, மேலே நட்டிருக்கோமே இந்த அளவுக்கு வளருமா அப்படின்னு நினச்சோம். பயங்கரமாக வளர்ந்துருந்துச்சு. செம்மையாக ஹைட்டாக, என்னை விட ஹைட்டாக இருந்துச்சு. அவ்வளோ பெருசாக வளர்ந்தது. மாடி தோட்டத்துலேயே இவ்வளோ பெருசாக வைக்க முடியும் அப்படின்னு அதிசயமாக எல்லாருமே கேட்டாங்க. அந்த மாதிரி ரொம்ப பெருசாக இருந்துச்சு. இந்த செடி தான் நான் சொன்னேன் இல்லையா, ஒரு மணத்தக்காளி செடி நட்டு வச்சுருந்தோம் அப்படின்ட்டு, அது இதுதான். இதில் நிறைய டைம் நான் வீக்லி ஒன் டைம் நான் வந்து அதில் கீரை பறித்து சமைப்பேன். அப்புறம் வந்து இது வந்து நிறைய ஷார்ட்ஸில் எல்லோரும் பார்த்துருப்பீங்க, உருளைக்கிழங்கு செடி. இது வந்து மாடி ஃபுல்லாக ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருக்குது. அதனால தான் நாங்கள் என்ன பண்ணோம், அதை அப்படியே வந்து சுருட்டி விட்டாச்சு. சரி இங்கேயே ஒரு இடத்துல மட்டும் படர்ந்து போகட்டும் அப்படின்ட்டு. இது இதால் தான் நாங்கள் வந்து இப்போ ஒர்க் இதில் செய்யணும்னு நினச்சோம். இதால் தான் நாங்கள் செய்யவே இல்லை, அப்படியே விட்டுட்ருக்கோம். ஏன்னா இது ஃபுல்லாகவே வளர்ந்துருச்சா, இதை இப்போ நாங்கள் எடுத்து கீழே விட்டால் இது வேஸ்ட்டாக ஆயிரும். காய் காய்க்கிற டைம் வரையா இது, அதனால நாங்கள் வேஸ்ட் ஆகிடும்னு நாங்கள் ஒர்க்கை அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காகவே விட்டாச்சு. சரி வாங்க, இங்கே நான் வந்து எவ்வளோ செடி இருக்குது அப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள் நீங்களே. அது வந்து ஒன்று ரெண்டுலாம் முளையில, கும்பலாக அப்படியே கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக முளைஞ்சிருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீ இந்த நான் இப்போ இந்த வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் கல் வந்து அடுக்கி இந்த மாதிரி வைங்க, சூப்பராக வளருது. உங்கள் வீட்லேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? தோ இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து பாகற்காய் செடி. இந்த செடிகள் தான் அதுலேயுமே அவ்வளோ காய் காய்க்குது. ஒரே செடி தான், ஆனால் குட்டி பாவக்காய் அது வந்து நிறைய காய்க்கும். நான் ஒரு நாலு நாளைக்கு ஒரு டைம், அஞ்சு நாளைக்கு ஒரு டைம் அதுலேயும் நான் காய் பறித்து சமைப்பேன். சூப்பராக இருக்கும், சரிங்களா? அதனால தான் இயற்கை நம்மளை கைவிடாதுன்ட்டு நான் இதுக்கு தான் நான் சொன்னேன். நாம் நம்ம நினச்சி கூட பார்க்கல இல்லையா, நம்ம ஒரு செடி மட்டும் தான் நட்டோம், அதுலேயே அவ்வளோ கீரை கொடுத்துச்சு. இப்போ இவ்வளோ செடி வந்திருக்கு. இது எல்லாம் குட்டி குட்டியாக இருக்கும்போது எப்படி தெரியுது, ஆனால் இது பெருசானதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ கீரை அதுலேருந்து வரப்போகுது பாருங்கள். அவ்வளோ நிறைய இருக்குது. அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது. மணத்தக்காளி செடி கீரை வந்து ரொம்ப நல்லது. வயிற்று புண்ணை ஆற்றும் அப்படி சொல்லுவாங்க. அவ்வளோ நல்ல ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த கீரை தான் இது, சரிங்களா? எங்கள் வீட்டு பின்னாடி மாடி மேலேருந்து பார்த்தா சுற்றி வியூ இப்படி தான் இருக்கும். ஃபுல்லாகவே மரங்கள் தான் இருக்கும், சரிங்களா? அதனால நான் வந்து இப்போ எனக்கு மைண்ட் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சுன்னா மேலே போயிட்டு அழகாக காற்று சில்லுன்னு வாங்கிட்டு வருவேன். சூப்பராக இருக்கும். நீங்களும் பார்த்துக்கோங்க, இப்படி தான் இருக்கும். நல்லாயிருக்கா? இந்த மாதிரி இருக்குது இப்போதைக்கு. இதுக்கப்புறம் வந்து இதில் வந்து விவசாயம் பண்ணிட்டாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், எங்களுக்கு வந்து இது நான் மாடியில் வைக்கல, இது வந்து கீழே பாத்ரூம் இருக்கும் இல்லையா, அங்கே தான் இந்த செவத்து மேலே தான் வச்சுருக்கேன். நான் இப்படி தான் இருந்துச்சு. க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்படி தான் இருந்துச்சு. இடைய இருந்து தூரமாக இருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த குட்டி குட்டியாக தெரிகிற மாதிரி இருக்குது. ஆனால் கிட்ட போய் பார்த்தா நல்லா பெருசு பெருசாக தெரியும். வீடியோலாம் அந்த மாதிரி தெரியுது, இல்லாத எங்கேயோ ஒன்று ஒன்று இருக்கா மாதிரி தெரியுது. அப்படி இல்லை. ஆனால் ஃபுல்லாமே நம்ம வந்து கீரை விதெல்லாம் விதைச்சா எப்படி முளையுமோ அதே மாதிரி முளைஞ்சி வந்திருக்கு.
சரிங்களா? இதில் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த கீரையெல்லாம் பிடுங்கிட்டதுக்கப்புறம் நாங்கள் கீரை விதை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். இப்போ மழை வேறு வந்துட்டு இருக்கா, அதனால் வந்து நாங்கள் எதுவுமே விடல. ஏன்னா நம்ம மழை வந்துச்சுன்னா மேலே இருக்கிறதுனால மொத்தம் விதையும் அடிச்சிட்டு போயிடும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து இப்போ ஃபுல்லாக மண் கொட்டிட்டோம். அதனால தான் இன்னும் மழை வந்துச்சுன்னா போயிடுவோம் அப்படின்ற கொஞ்சம் பயம். என்ன பண்ணணும்னா கொஞ்சம் நீங்கள் வந்து நீங்கள் வைக்கும் போது வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு கீழே போகாமல் இருக்கும். சரிங்களா? அது ஒர்க்கு பாருங்கள். இந்த பழத்தெல்லாம் அப்படியே பறித்து சாப்பிட்றதா சாப்பிடலாம், இல்லைன்னா அதுக்குள்ளவே விதைய போட்டு விட்டால் அதுவே முளைஞ்சு வந்துடும். மணத்தக்காளி கீரைக்கு வந்து நம்ம பெருசாக
பாதுகாப்பு பண்ணணும்லாம் கிடையாது. அது வந்து ஈஸியாக வளர்ந்துரும். சில இடத்துல அதுவுமே வளராது. சரிங்களா? நானுமே வந்து நான் நிறைய செடி எடுத்துகிட்டு வந்து நட்டேன். அதில் ஒரு செடி மட்டும்தான் வந்துச்சு. ஆனால் அந்த ஒரு செடியுமே ரொம்ப பெருசாக படர்ந்து இருந்துச்சு. அதில் தான் அந்த பழம் வந்து நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் பறிக்கலாம் தினைக்குமே, அந்த அளவுக்கு இருந்துச்சு பழம். அதனால தான் அதில் கொட்டி இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இதில் முளைஞ்ச செடி தான் இது. இதுலேயுமே எவ்வளோ பழம் இருக்குது பார்த்தீங்களா? சரியாக இருந்துச்சு. நான் வீடியோ எடுக்கலாம்னு நினச்சா மறந்துட்டேன். அவ்வளோ பழம் இருக்கும் அதில். செம்ம பழம். கீரை இருக்கோ இல்லையோ அதில் காய் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இப்போ நான் இதை கூட என்ன பண்ண போகிறேன் நீங்களே பாருங்கள், நல்லா தெரியும். க்ளீன் பண்ணிவிட்டு அந்த பழத்தை எல்லாத்தையுமே இதுக்குள்ளே போட்டு விட்டுருவேன். அதுவே முளைஞ்சு வந்துடும். இது நம்ம பெருசாக வந்து நம்ம வந்து இதில் தண்ணி கூட நான் அந்தளவுக்கு ஊற்ற மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெளித்து மட்டும்தான் விடுவேன். அது பார்த்தா அவ்வளோ அழகாக வளர்ந்து வரும். இந்த மாதிரி நீங்களுமே வந்து ஒரு குச்சி வச்சு மண்ணை மட்டும் வந்து கிளறிட்டு அதுக்குள்ளே போட்டு விட்டிங்கன்னா இப்போ மழை சீசன் இல்லையா, சீக்கிரமாக சீக்கிரமாக முளைஞ்சு வந்துடும். மணத்தக்காளி வந்து தண்ணி அதிகமாக இருந்தாலே நிறைய நீங்கள் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, தண்ணி இருக்க இடத்துலலாம் ரொம்ப அப்படியே பச்சை பச்சை பச்சையாக இருக்கும். அப்படியே கீரை அவ்வளோ பெருசு பெருசாக இருக்கும். நீங்கள் கவனித்து பார்த்தா தெரியும். அதுக்கு வந்து நீங்கள் மருந்து எதுவுமே தேவை கிடையாது. தண்ணி தான் நிறைய. அதுக்கு தண்ணி நிறைய இருந்துச்சுன்னா அந்த இடத்துல அவ்வளோ அழகாக கீரை வளரும். மணத்தக்காளி கீரை மட்டும்தான் அந்த மாதிரி. மற்ற கீரைலாம் அப்படி கிடையாது. அதுக்கு வந்து லைட்டாக தண்ணி தெளித்து விட்டாலே அது வளர்ந்துடும். இது வந்து நம்ம மாடியில் வச்சாலுமே வளருது சொல்கிறேன். ஆனாலுமே வந்து தண்ணி நிறைய இருக்குச்சுன்னா அந்த இடத்துல அவ்வளோ செழிப்பாக வளரும்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் நாங்கள் இது ஃபுல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு கீரை மட்டும்தான் நாங்கள் விதைக்க போகிறோம். ஏன்னா எங்கள் மேலே ரொம்ப அழகாக வருது கீரை எல்லாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. பூச்சி பூச்சும் வேறு எதுவுமே வராமல் இருக்கா. கீழே வச்சா மற்ற இடத்துல இருந்து வந்து பூச்சி வந்து தாக்கிட்டு அது செடியெல்லாம் நாசம் பண்ணிடுது. ஆனால் மேலே வந்து அந்த அளவுக்கு எதுவும் கிடையாது. இது வந்து கருகி போயிடுச்சு. ஆனால் அந்த மணத்தக்காளி செடி மட்டும் வந்து நல்லா இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து சிறுகீரை போட்டிருந்தோம். அதில் ஒன்று ரெண்டு இருந்திருக்கும் போல். அது கருகி இருந்துச்சு. அதுதான் நான் பிடுங்கி காமிச்சிருப்பேன்.
நீங்களுமே வந்து கண்டிப்பாக வந்து இயற்கையாகவே நாம் வந்து ஏதாச்சும் கீரை ஒரு பத்து ரூபாய்க்கு கீரை வாங்கிட்டு வந்தோம் வந்து அழகாக நாமளே போட்டு ஆசையாக அதை வளர்த்து நாமளே சமைச்சு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது நமக்கு. அது ஒவ்வொரு நாளும் நம்ம ரசித்து அழகாக அதை நம்ம பார்த்து நாமளே வளர்க்குறதுல நாமளே வந்து சமைச்சு சாப்பிட்டா எவ்வளோ சூப்பராக இருக்கும் சொல்லுங்கள். எல்லாருமே வந்து ஒவ்வொரு வீட்லேயும் நாமளே வந்து கீரை வந்து வளர்க்க முடியும். ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு கீரை விதை வாங்கிட்டு வந்தோமா நாமளே அழகாக வந்து அதை வளர்த்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கீரையை நம்ம சமைச்சு சாப்பிட்டோன்னு திருப்தியோடு தைரியமாக சாப்பிடலாம். ஏன்னா நிறைய மருந்துலாம் அடிப்பாங்க சீக்கிரமாக வளரணும் அப்படின்ட்டு. நீங்கள் மருந்தே அடிக்கலனாலும் இது வந்து சீக்கிரமாகவே வளர்ந்துரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.